இன்னொரு திவாகர் பிரச்சனை தான். நந்தினி இந்த பிரச்சனையை ஓடிட்டு இருக்கும்போது திவாகர்கிட்ட வந்து நந்தினி ஒரு வார்த்தை பேசுச்சு. என்னென்னா, ஸீன் போடாத அப்படிங்கிற மாதிரி, ஸீன் போடாதீங்கன்னு சொல்லி நந்தினி சொல்லிச்சு. நீ முதல்ல ஸீன் போடாத, நான் வந்து வேற ஆளுகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன், உன் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. அதான் அந்த டாக்டர் பிரச்சனையை பற்றி பேசிட்டு இருக்கு. திவாகர் என்ன தெரியுமா பண்ணிட்டாப்ல, ஒவ்வொரு ஆள் குறுக்க அவர்கிட்ட வராங்கன்னா அவர்கிட்ட பேச பேசுறதுக்கு வேறு டாபிக் கிடையாது. அதனால என்ன பண்ணுறாரு, இவன் என்கிட்ட இப்படி சொல்லிட்டான், என் துறையை பற்றி இப்படி பேசிட்டான், என்னை பற்றி இப்படி சொல்லிட்டான், என்ன தரக்குறைவாக சொல்லிட்டான், என் ரேஞ்சு தெரியாமல் பேசிட்டான் அப்படின்னு ஒவ்வொருத்தங்கிட்டையும் வந்து உருட்டிட்டு இருந்தாப்புல. இதை வந்து ஆல்ரெடி முதல்லயே அந்த நந்தினி புள்ள பார்த்துருச்சு. பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன எப்போ பார்த்தாலும் எல்லாத்துட்டையும் ஒரே விஷயம் சொல்லுவீங்க, அந்த டாபிக் விட்டு வெளியே வர மாட்டீங்களா, வேறு எதுவும் உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி அந்த புள்ள கேட்க, இவர் என்ன சொல்றாரு, நான் அவங்களுக்கு தானே பதில் பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்ன கோவம் அப்படின்னு சொல்லி வந்து இவ கேட்கறது. அப்புறம் பார்வதி அப்புறம் இவங்கெல்லாம் வந்து ஒரு குரூப் சேர்ந்துட்டாங்க. விக்கல் விக்கல் விக்ரம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா உட்காந்து பேசிட்டு நடந்தாங்க. என்ன இதே ஒரு டாபிக்னு பேசிட்டு இருக்கிறோம், முதல் நாளே எதுக்கு இவ்வளோ பேசிட்டு இருக்கணும், விட்டு தொலைங்க. கமருதீன் அது எல்லாத்தையும் ஆரம்பிச்சான், ஒழுங்கா அமைதியாக விட்டுருக்கலாம், எதுக்கு வந்து தேவையில்லாத விஷயத்தை பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஒன்று என்னென்னா, முத நாளே ஒரு ஆள் வெளியே அனுப்பணும்னா ஒன்று நம்மளுடைய திவாருக்கு தான் அது வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இன்னொரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு ஆல்ரெடி ப்ரோமோவில் போட்டிருந்தாங்கல்ல, அந்த பொண்ணு வாய்ப்பு இருக்குது. அது ஏன்னாவா சம்திங் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்குனால தான் அது ப்ரோமோலேயே போட்டிருக்காங்க. திவாகர் மேலே மிகப்பெரிய கட்டம் கட்டிட்டாங்க. அதை ஒன்றும் பண்ண முடியாது. அவர் என்ன தான் பண்ணாலும் அதுலேருந்து மீண்டு வர முடியாது. ஏன்னா அவருக்கு தெரியாது. திவாகர் ஒரு ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனுஷன். தமிழில் ஒரு படம் வந்துச்சுங்க, முப்பொழுதும் ஒரு கற்பனைகள்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து அதர்வா இருக்காப்புல, அவர் வந்து அமலா பாலை லவ் பண்ணுவார். படம் முழுக்க அவளை லவ் பண்ணுற மாதிரியே காட்டிடுவாங்க. கிளைமேக்ஸில் பார்த்தா அமலா பால் வந்து அவங்க கூட இருக்க மாட்டாங்க, லவ்வே பண்ணியிருக்க மாட்டார். அமலா பால் வந்து ஒரு கேரக்டர் இருக்கும், பட் ஆனால் இவர் வந்து இவர் மனசுக்குள்ளேயே ஒரு கோட்டையை கட்டி அவளை லவ் பண்ணிகிட்டே இருப்பார். ரொம்ப அற்புதமாக லவ் பண்ணுவார். கிளைமேக்ஸ் வரைக்கும் நமக்கு தெரியாது அவன் அப்படி ஒரு கேரக்டரே கூட இல்லாமல் லவ் பண்ணிட்டு இருக்காரு, கற்பனையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் டைட்டில் யோசிப்போம், முப்பொழுதும் உன் கற்பனைகள் அப்படின்னு வச்சுருக்காங்க. அப்போ எல்லா பொழுதுமே அவளை பற்றி மட்டுமே திங்க் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கேரக்டராக வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி திவாகர் தன்னுடைய உலகத்தில் அவர் ஒருத்தர் தான் டாக்டரேட் படிச்சிருக்க ஒரு அற்புதமான புத்திசாலியான ஜீவன். அதே மாதிரி அவர் ஒருத்தர் தான் உலகத்திலே அற்புதமான ஒரு நடிகர், டாப் லெவல் நடிகர். ஒரு வருஷத்துக்குள்ளேயே டாப் லெவலில் வந்த உலகத்திலே மிக அற்புதமான நடிகர் வந்து திவாகர் மட்டும்தான். அதுதான் திவாகரோட மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு மாய மாயை. அவரை பொறுத்த வரைக்கும் அது உண்மை, நமக்கு அது மாயை, காமெடின்னு கூட எடுத்துக்கலாம். அந்த காமெடியை வந்து அவர் ஏற்றுக்கிற மனநிலைக்குள்ளே இல்லை. அவரை காமெடியாக பேசினா அவர் சீரியஸ் ஆயிடுவார், அவர் சீரியஸாக பேசுனீங்கன்னா அவர் காமெடி பண்ணுவார். அதான் திவாகர். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் பாருங்களேன், ஏங்க நீங்கள் வந்து ஒரு சும்மா நடிங்க அப்படின்னு சொல்லி வந்து இவங்க காமெடியாக கேட்குறாங்க, அதுக்கு ரொம்ப சீரியஸாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அது விக்கல் எப்போல்லாம் இவங்களுக்கு போர் அடிக்குதோ இந்த ஒரு நாள்லையே சார் இதை நடிச்சு காட்டுங்க அப்படின்னா கேமரா முன்னாடி இப்படி இப்படின்னு கேட்டாங்க. கேமராவே கவர் பண்ணல திவாகரை. ஏன்னா தொடர்ந்து ஒரே விஷயத்தை பண்ணிட்டு இருக்குது, ஆடியன்ஸுக்கும் பிடிக்காது. அதே மாதிரி என்ன சொல்லுவாங்க அது பேர், இன்சென்சிட்டிவாக பேசிட்டு இருக்கிறது ஆடியன்ஸுக்கும் சுத்தமாக பிடிக்காது. அதை தான் திவாகர் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அது எந்த இடத்துக்கு அவர் கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதலாம். ஆக அற்புதமான கட்டம் கட்டல் அப்படிங்கிறது திவாகருக்கு முடிவாயிருச்சு. இதே மைண்ட் செட்டில் ஓடிட்டு இருந்தால் கண்டென்ட் கிடைக்கும். ஆனால் திவாகர் வெளியே வந்தால் இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச மரியாதை போயிடும். ஆல்ரெடி யூடியூப்பில் போட்டு கிழிச்சு எடுத்துறாங்க. ஏன்னா ஓவராக பேசிட்டாரு, ஜாதி வெறியோடு பேசிட்டாரு, அப்புறம் ஆணவ கொலைக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் அந்த ஆள் மேலே வந்து கோவத்தில் நிறைய பேர் வந்து வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க ஆன்லைனில். இப்போ பிக் பாஸ்குள்ளே போனோடனே அதுக்கு இன்னும் வந்து எப்படி சொல்ல, எரியிற எண்ணெயில் வந்து எரியிற எண்ணெயில் வந்து இன்னும் எரியிற தீயில வந்து எண்ணெய் ஊற்றுன மாதிரி ஒரு இடத்துக்குள்ளே வந்து சேர்ந்துட்டாப்புல. பார்ப்போம் எந்த லெவலுக்கு போகுதுன்னு. நான் வந்து கம்பேர் பண்ணால் ஃபஸ்ட்டு சீசனில் வந்து ஜூலி வாங்கின மாதிரி பயங்கரமாக வாங்குவாங்க. ஜூலி கூட வீர தமிழச்சின்னு பார்த்துட்டு வேறு கன்வர்ஷனுக்கு கொண்டு போனாங்க. ஆனால் இவர் உள்ளே வரும்போது வாட்டர் மிலான் ஸ்டாராக தான் உள்ளே வந்திருக்காரு. வெளியே வரும்போது வாட்டர் மிலான் ஸ்டாராக வர மாட்டார், வெறும் வந்து வாட்டர் மிலான் கொட்டையாக தான் வெளியே வருவார் அப்படிங்கிறது தான் என்னோடய பாயிண்ட் ஆஃப்லேருந்து நான் புரிஞ்சுக்கிறது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசலாம். திவாகர் நிறைய பேச வைப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இன்னும் டாஸ்க்கு பேஜெலாம் இன்னும் வரல. வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பார்த்துட்டு டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.